ஹாய் கைஸ், இன்னும் கொஞ்ச நாளுக்கு என்னோடய வாய்ஸில் தான் வீடியோஸ் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, மக்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் கலருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நாய்கள்லேயும் இப்போ வந்து அதை தேர்ந்தெடுக்கிறதுலேயும் கலருக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ராமநாதபுரம் மண்டை நாய்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதை சாம்ப நாய்கள்னு சொல்லி சொல்லி சாம்பல் கலர்லேயும் கிரே கலர்லேயும் தான் பப்பீஸ் அதிகமாக விரும்புகிறாங்க. இதனால் அதில் இருக்கிற மற்ற கலர்களான பால்மறை, செம்மறை, புளிச்சாரல், கருமறை இந்த மாதிரி நிறைய கலர்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. இது பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவேர்னஸாக ஒரு ப்ரீட் சூஸ் பண்ணும்போது அந்த ப்ரீட் நம்மளுக்கு சூட் ஆகுமா, இந்த இனம் நம்மளுக்கு தேவைப்படுமா, என்ன கேரக்டரில் நம்மளுக்கு பப்பி வேணும், இதை பார்த்து எடுக்கும்போது அவங்களோட தேவை பூர்த்தி ஆகுங்க. இதனால் என்ன ஆகும்னா, ப்ரீடர்ஸும் பார்த்திங்கன்னா மற்ற கலர்களை ப்ரீட் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட கலரை மட்டும் ப்ரீட் பண்ணும்போது அந்த இனத்தில் இருக்கிற மற்ற கலர்களான குட்டிகள் வந்து புறக்கணிக்கப்படுது. இது வந்து நல்லதான் நீங்களே.